அனைவருக்கும் வணக்கம். இன்று வாராகி அம்மனின் ஆறாவது மந்திரமாலையான ரோகஹரம் என்று சொல்லக்கூடிய உச்சாகடனத்தை ஏற்படுத்தக்கூடிய மகா மந்திரமாலையை காண்போம். இதை பிரயோகனம் செய்தால் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிட்டும். அதாவது சத்ருவானவர் உச்சாகடனம் ஆவார் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் இருக்கும் திசை பக்கம் கூட சத்ரு வரமாட்டார். இப்பொழுது இந்த ஆறாவது வராகி மந்திர மாலையை காண்போம்.
வேய்குளம் அன்னதின் தோளால் வாராகிதன் மெய்ப்பறை நோய்க்குளம் என்ன இடும்பை செய்வார்தலை நொய்தளித்துப் பேய்குளம் உண்ணப் பலிகொண்டு போட்டுப் பிணக்குடரை நாய்க்குளம் கவ்வக் கொடுப்பாள் வாராகியென் நாரணியே.
இதுதான் ஆறாவது வாராகியின் மந்திர மாலை. நாளை வாராகியின் ஏழாவது மந்திர மாலையை காண்போம். நன்றி, வணக்கம்.